அனைவருக்கும் வணக்கம். அலகு 2ல சொல்லகராதி, நம்ம தமிழில் நியூ சிலபஸில் யூனிட் 2ங்க. அதில் சொல்லகராதி டாப்பிக்கில் ஃபர்ஸ்ட் யூனிட்ல முதல் பாடமாக எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல் இருக்கும். நம்ம புக்கில் இருக்கிறதுக்கான ஒரு 6 எதிர்ச்சொல் தாங்க இருக்குது. வேற எங்கேயாச்சும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சால் புக்கு என்ன, எந்த ஸ்டாண்டர்டு, எந்த பேஜ், எந்த யூனிட்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க, உதவியாக இருக்கும். அடுத்த டைம் நம்ம இதில் ஆட் பண்ணி வீடியோவாக போடுறோம். எதிர்பாலுக்குரிய பெயர்களை எழுதுக. எப்படின்னா இதுவும் எதிர்ச்சொல் சம்மந்தமாக தானே வரும். என்னன்னா ஒரு வேர்டுக்கு அப்படியே ஆப்போசிட் வேர்டு என்னவோ அது ஆப்ஷனில் இருக்கும், அதை நம்ம சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப ஈஸியாக கேட்க மாட்டாங்க நம்ம நினைச்சிட்டு இருக்க மாதிரிலாம். ஏன்னா இப்போ இலக்கணத்துக்கு 85 கொஷின்னு மாற்றினதுனால டஃப்பாக கேட்பாங்க. ஆப்ஷன்ஸ்லாம் நம்மளை நிறைய குழப்பம். பொறுத்துக்க மெத்தட்லையும் கேட்பாங்க. மகளிர், மகளிர்னா ஆடவர், அரசன் அரசி, பெண்னா ஆண், மாணவன் மாணவி, சிறுவன் சிறுமி, தோழி தோழன். ஆண் பால் கொடுத்துட்டு பெண் பால் கேட்குறாங்க. அதான் எதிர்பாலுக்குரிய பெயர்களை எழுதுக. இந்த மாதிரி சிம்பிளாக தான் இருக்கும். பட் நம்ம அவங்களா எக்ஸ்ட்ரா கேட்டால், ஜென்ரலாக கேட்குறதா இருந்தால் மட்டும் கொஞ்சம் டஃப்பாக கேட்பாங்க. மற்றபடி நம்ம புக்கில் ஒரு எதிர்ச்சொல்லுன்னும் போது இது மட்டும்தான் இருக்குது. So thank you.